Hi, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட சேனலில் தேர்ட்டி ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர் கிடைச்சாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வீடியோஸ்லாம் போடும்பொழுது one K two K views கிடைச்சாலுமே எனக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ்லாம் வராது. ஆனால் இப்போ வந்து வியூஸும் அதிகமாக இருக்குது, கமெண்ட்ஸுமே வந்து நிறைய பேர் ஹாய் சிஸ்டர், ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க இந்த மாதிரிலாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுலேயும் ஒரு சில பேர்லாம் வந்துட்டு என்ன ரெகுலராக போடுற எல்லா வீடியோஸுமே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் சரி, இப்போ வரைக்கும் நம்மளோட சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய நன்றி. இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்க இந்த வீடியோ வந்து டியூஸ்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி டின்னருக்கு கடுகு கீரை சொதியும் கூடவே ஊடாங் சம்பால் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் ஒரு லாங் வீடியோவாக ஊடாங் சம்பாலோட ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்கும் யாரும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து என்னோடய ஸ்டைலில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சம்பால் ரெசிபி தான். இந்த வீடியோவில் வந்து கடுகு கீரை சொதி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டின்னர் வந்து எனக்கு சமைக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மீல்னால் ஓகே, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே முடிச்சிடுவேன். எனக்கு வீடியோலாம் ஷூட் பண்ணணும் வேறு. நார்மலாக வந்துட்டு இந்த ரெசிபியை ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே முடிச்சிடலாம். ஆனால் நம்ம வீடியோ எடுக்கணும், கேமராவை அந்த பக்கம் வைக்கணும், இந்த பக்கம் வைக்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சமைக்கணும். ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் ஒரு நாலு மணி போலலாம் டின்னருக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அஞ்சு மணிக்கு தம்பியை ஃபெச் பண்ணுறதுக்காக ஸ்கூலுக்கு கிளம்பணும். ஸோ நான் அதுக்குள்ளே எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ஊடாங் வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்காக தண்ணிக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். அப்படியே சம்பாலுக்கான அந்த சில்லிஸ்லாம் கட் பண்ணி சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் வந்து சோக் பண்ண வச்சுட்டேன். வீட்டில் எப்போதுமே ப்ரான் மசாலா, தவா ஃப்ரை இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா ப்ரான் வந்து அந்த டெய்ல் பக்கம் உள்ள ஷெல் மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் இந்த சம்பால் செய்யும்போது மட்டும் எனக்கு அந்த ஃபுல்லுமே ப்ரான் ஃபுல்லாக போட்டு சமைக்கணும் தான் ஆசை. பட் அந்த தலையில் இருக்க அழுக்கு பார்த்தாவே ஒரு மாதிரியாக இருக்கும், சாப்பிடணும்னு தோணாது. அதனாலேயே தலையை கட் பண்ணிவிட்டு மற்ற ஷெல்லெல்லாம் வச்சுருப்போம். அப்புறம் எப்படி வந்துட்டு அதுக்குள்ளே உள்ள குடல் வந்து க்ளீன் பண்ணுவீங்க அந்த மாதிரி கூட டவுட் இருக்கலாம். ஒரு ஃபோர்க் எடுத்து ப்ரானில் சென்டரில் குத்தி மேலாப்பில் இழுத்தோம் அப்படின்னா அந்த குடல் வந்து அவ்வளோ அழகாக வந்துடும். அதுக்காக நைஃபை வச்சு கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த குடல் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுறது. எனக்கு வந்து இந்த சம்பாலுக்கு இந்த மாதிரி ஷெல்லோட சமைக்கும்போது அந்த ப்ரான் வந்து ஓவர் குக் ஆகி ஹார்டாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும். அதனாலே மெயினாக வந்து அந்த ஷெல்லோடே போட்டு சமைப்பேன். ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், அக்காவுக்கு கல்யாணம், அக்காவுக்கு தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் அந்த மாதிரி. ஸோ அதில் வந்து அந்த தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு கொஞ்சம் வியூஸ் நிறையா போணுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அக்கான்னு சொல்கிறீங்க, எப்படி அக்கா இருக்கும்போது தங்கச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, தங்கச்சி ஃபஸ்ட்டே கல்யாணம் பண்ணி குழந்தைலாம் பிறந்துச்சு, அக்காவுக்கு இப்போ தான் கல்யாணம் பண்ணுறீங்களா அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நானுமே ஒரு சில பேருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அக்கான்னு சொன்னது வந்து என்னோடய சிஸ்டர் இன்லாவை தான், அவங்களுக்கு தான் மேரேஜ் அந்த மாதிரி. ஸோ இருந்தாலுமே இன்னும் அந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. அதே சேம் கொஷின் தான். ஸோ நான் மேபி அவங்க வந்து நான் சொன்னதை கவனிக்காமல் இருக்கலாம், அந்த வீடியோ பார்க்காம இருக்கலாம். ஒரு வேளை இந்த வீடியோ பார்த்தா தெரியும் இல்லையா? ஸோ அதனால தான் இதில் ஷேர் பண்ணுறேன். எனக்கு கூட பிறந்தது அண்ணன் மட்டும்தான். அக்கா, தங்கச்சி, தம்பி இந்த மாதிரி யாரும் கிடையாது. ஸோ நான் இப்போ அக்காவுக்கு கல்யாணம் அந்த மாதிரி சொன்னது என் ஹஸ்பண்டோட தங்கச்சி. ஸோ அவங்களுக்கு ரெண்டு தங்கச்சி, ரெண்டு பேரையுமே அக்கான்னு தான் சொல்லுவேன், அப்படியே பழகிருச்சு. அந்த வீடியோலேயே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அவங்க சொல்லியிருந்தாங்க, இது வந்துட்டு தாலி பிரித்து கோர்க்கிறது ரொம்ப புதுசாக இருக்குது, ஆதி தமிழரோட பழக்கமே கிடையாது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது வந்து ஆதி தமிழரோட பழக்கமாக என்னன்னுலாம் எனக்கு தெரியலை. எனக்கு கல்யாணம் பண்ண டைமில் தாலி கட்டிட்டு மூணாம் நாள் இல்லை அஞ்சாம் நாள் வந்துட்டு அந்த தாலி பிரித்து செயினில் விருப்பப்பட்டால் செயினில் போடலாம், அப்படி இல்லாட்டி மஞ்சள் கயிறுலே அந்த தாலி கூட அந்த பொட்டு மணி இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து மறுபடியும் இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து என்னோடய சிஸ்டர் இன்லாக்கும் அன்றைக்கி நடந்துச்சு. ஸோ ஒவ்வொரு பக்கம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் போல். ஒரு சில பக்கம்லாம் வந்துட்டு கல்யாணத்துலேயே வந்து வெஜிடேரியன் மீலாக தான் இருக்குமா, நான்வெஜ்ஜே சமைக்க மாட்டாங்களா. அதுவே எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் தெரியும். என்னோடய கல்யாணத்துலேயும் சரி, எங்கள் ஊர் சைடு கல்யாணம் பண்ணாலும் சரி, ஃபுல்லாக வந்து நான்வெஜ் மீலாக தான் இருக்கும் லஞ்சுக்கு. ஸோ கல்யாணத்தில் கறி சோறு இல்லாட்டி கலவரமே நடந்துடும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது அது புதுசாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து உங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து கல்யாணத்தில் வந்து நான்வெஜ்ஜா இல்லை வெஜ்ஜா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஊரையும் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. சமையலுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், கீரை எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே தம்பி கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு போயிட்டேன். வந்ததும் தம்பி பாப்பா ரெண்டு பேருக்கும் மயிலாத்தி கொடுத்து ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து கொடுத்து அத்தை கூட கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அப்படியே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த சொதியோட ரெசிபி பார்க்கலாம். தாச்சியில் கொஞ்சம் எண்ணெய், உளுந்து, சீரகம், காஞ்ச மிளகா, இடித்து வச்சிருக்கிற பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளி இதையும் சேர்த்து அது கூடவே நல்லா வதக்கி விட்டுடலாம். சொதிக்கு நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க கீரை கடுகு கீரை. ஆக்சுவலி இதுக்கு சைனீஸ் பேர் பார்த்தீங்கன்னா டை பைச்சாய் அப்படிங்கிற பேர். சாய் அப்படின்னா சைனீஸில் வந்து கீரைன்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து அதை வந்து கடுகு கீரைன்னே சொல்லி பழகியாச்சு. அப்படி சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அவங்க சைனீஸ் பேர்லாம் ஆயிரம் பேர் வைக்கலாம், பட் நம்ம வந்து நமக்கு புரிகிற மாதிரி ஒரு பேரை வச்சிடணும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கடுகு கீரையிலே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டெம் வந்து வெள்ளை கலரில் இருக்கும், இன்னொரு கீரைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெம் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். மெயினாக சொதிக்கு அப்படின்னா நாங்கள் இந்த வெள்ளை கலர் ஸ்டெம்மோடது மட்டும்தான் வாங்குறது. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதும் அந்த ஸ்டெம்மை ஃபஸ்ட்டு போட்டு குக் பண்ணிடணும். ஏன்னா வந்து கீரை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் ஆயிரும். ஸோ அதனாலே நான் வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டையும் வந்து பிரித்து எடுத்து வச்சிருவேன். ஸ்டெம் போட்டுட்டு கொஞ்சம் குக் ஆனதும் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கீரையெல்லாம் சேர்த்து குக் பண்ண வேண்டியது தான்.
அப்படியே சைட் பை சைடாக வந்துட்டு சம்பாலுக்குமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பேனில் ஊடாங்கெலாம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மிளகா சாந்தெலாம் போட்டு லோ ஃப்ளேமில் அதை குக் பண்ண விட்டுட்டேன். ஏன்னா அந்த சாந்து வந்து குக் ஆகுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வைக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அப்படியே அடி பிடிச்சி போயிடும். ஸோ அதை பண்ணிவிட்டு கீரை நல்லா வந்து சேர்த்து அது வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணணும். நார்மலாக அத்தை வந்து ரெடி பண்ணாங்க அப்படின்னா தேங்காய் துருவி வச்சுருப்பாங்கல்ல, அதை வந்து சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கையாலே பிசைஞ்சு அந்த பால் எடுத்து செய்வாங்க. ஆனால் எனக்கு வந்து இன்றைக்கி டைம் கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் கடையில் உள்ள கோகோனட் மில்க் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதிலே ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று வந்து கோகோனட் க்ரீம்னு இருக்கும், இன்னொன்று கோகோனட் மில்க்னு இருக்கும். நான் வந்து கோகோனட் மில்கோட தான் யூஸ் பண்ணுவேன். அதை கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும். ஸோ அது ஒரு கொட்டா பால் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு அது கூட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்புறமா வந்து அந்த கீரை கூட ஆட் பண்ணி மூடி வச்சுட்டேன். ஒரு கொதி மட்டும் வரணும். எல்லா பக்கமும் நல்லா பபிள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப நேரம் வந்து தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க வச்சோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி திரண்டு போய் சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு கொதியிலே இறக்கிடலாம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான் இந்த சொதி ரெசிபி. ஒருவேளை நீங்கள் இருக்க பக்கம் இந்த கீரை கிடைக்காது அப்படின்னா அகத்திக்கீரை கிடைச்சிச்சின்னா அதுலேயும் ட்ரை பண்ணலாம். Same method. ஆனால் அகத்திக்கீரை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் குக் பண்ண விட்டுறணும். குக் ஆயிடுச்சான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஆட் பண்ணி இறக்க வேண்டியது தான். சுத்தமாக மறந்துட்டேன், வீட்டில் இருக்கிற கேபேஜ் வச்சு கூட இந்த வந்து சொதியை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சம்பாலுக்கு வந்துட்டு அந்த மிளகா சந்து நல்லா ராஸ்மெல்லாக போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஊடாங்க ஆட் பண்ணேன். ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது என்னடா எனக்கே பத்தாதே, எப்படா எல்லாரும் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு முட்டை எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆம்லேட் மாதிரி போட்டுட்டேன். அதை அப்புறம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அப்படியே சம்பால் கூட ஆட் பண்ணியாச்சு. மோஸ்ட்லி நாங்கள் வந்து சம்பால் என்னைக்காவது செஞ்சுட்டு அடுத்த நாள் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தான் முட்டையை வந்து பொரிச்சிட்டு அதில் போடுவோம். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு ஃபஸ்ட்டு நாளே வந்து கம்மியாக செஞ்சதுனால முட்டை ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து சமைக்கிறது என் ஹஸ்பண்டுக்கு ஃபேவரட். பட் எனக்கு வந்து எப்போதுமே சம்பாலுக்கு அவிச்ச முட்டை மட்டும்தான் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும்.
ஃபைனலாக கொத்தமல்லிலாம் போட்டு சம்பால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே கலர்ஃபுல்லாக சாப்பிட்லான்னு இருந்துச்சு. சரி உப்பு காரம் எல்லாம் டெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒயிட் ரைஸில் சம்பால் போட்டு பரட்டி சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
தம்பிக்கும் பாப்பாக்கும் டின்னர்லாம் கொடுத்துட்டு நான் சாப்பிடும்போது டைம் பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ நல்லா சம்பால் சோதின்னு ஃபஸ்ட் ரவுண்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் கூட சம்பால் போட்டு பரட்டி சாப்பிட்டு சூப்பரான டின்னர் முடிச்சாச்சு. முடிஞ்ச வரைக்கும் வந்து long video weekly once upload பண்ண ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் டைம் வந்து கிடைக்கல. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. I hope நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய் அண்ட் thanks for வாட்சிங்.